வாங்க செல்லங்களா, இன்றைக்கி அம்மா தக்காளி சாதம் ரெடி பண்ண போகிறேன். நம்ம திடீர்னு எங்காவது ஊருக்கு போயிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அவசர அவசரமாக என்ன செய்கிறது என்ன செய்கிறது என்ன செய்யணும்னு யோசிப்போம்ல. அதுக்கு இப்போ நான் செய்கிற தக்காளி சாதம் மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்னு. நான் இப்போ இதுக்கு வந்து புதினா போட்டிருக்கேன், நாலு தக்காளி, இது ஒரு அரைப்படி அரிசிக்கு கண்ணு. அதுக்கப்புறம் பாருங்க வெங்காயம், வெங்காயம் சும்மா ஒரு சின்ன பெரிய வெங்காயம் ரெண்டு போட்டுக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா போட்டுக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் பூண்டு போடணும், பூண்டு போட்டுக்கலாம், இஞ்சி போட்டுக்கலாம். இதை நம்ம இப்போ சீவி போட்டுக்கலாங்க கண்ணு, இல்லைன்னா அரைப்படாது. இப்போ இதை நம்ம சீவி அரைச்சிக்கலாம். சீவி இதில் போட்டுட்டு இதெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். பட்டை கிராம்பு வந்து நான் எப்போயுமே வீட்டில் அரைச்சி வச்சுருப்பேன், அதை சேர்த்திக்கலாங்க கண்ணு. இப்போ இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சுக்கண்ணு எல்லாத்தையுமே. இப்போ நம்ம இதை என்ன பண்ணலான்னா, குக்கர் அடுப்பில் வச்சு தாளிச்சுடலாங்க கண்ணு. குக்கரு அடுப்பில் வச்சாச்சு. குக்கர் நல்லா காயிட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க கண்ணு. எண்ணெய் நல்லா காயிட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம பட்டை கிராம்பு வந்து நான் நுணுக்கி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதே நம்ம பட்டை கிராம்பை அது கூட சேர்த்திக்கலாம். நல்லா எண்ணெய் காயிட்டுருங்க கண்ணு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பட்டை கிராம்பு அரைச்சி வச்சுருக்கிறதுல ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாமே போட்டு அரைச்சிருக்கேன். அது நல்லா இதாகிடுச்சு. இப்போ நம்ம இது கூட கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல கண்ணு, அதை இப்போ இதோ இதிலே ஊற்றிக்கலாம். நல்லா ஊற்றி எல்லாம் நம்ம அரைச்சி வச்சதை ஃபுல்லாக ஊற்றி நல்லா கொஞ்சம் நேரம் வணக்கி விடலாங்க கண்ணு. இந்த பச்சை வாசம்லாம் நல்லா போகட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே வணங்கிட்டு இருக்கட்டும். நம்ம இப்பயே கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க கண்ணு. நல்லா கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும். போனதுக்கப்புறம் நம்ம இப்போ நம்ம அரிசி எவ்வளோ ஊற வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கலந்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும். நல்லா வணங்கி எண்ணெய் வருங்க மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அதுக்குண்டான நம்ம அரிசி எவ்வளோ ஊற வச்சுருக்கிறோமோ அதுக்குண்டான தண்ணி சேர்த்திக்கலாங்க கண்ணு. நான் அரைப்படி அரிசி எடுத்திருக்கேன், அதுக்குண்டான தண்ணியை சேர்த்திக்கலாம். தண்ணி நல்லா சேர்த்தியாச்சு. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சுங்க கண்ணு. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற அரிசியை போட்டுடலாம்.
எல்லா அரிசியும் போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வரட்டுங்க கண்ணே. கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு மூடி மூணு விசில் விட்டுறலாம். இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் மூடிக்கலாங்க கண்ணே. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு கண்ணே. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிட்டு விசிலை போட்டு விட்டுறலாம். மூணு சவுண்டு வரட்டும் கண்ணே. குக்கர் மூடி போடுறதுக்கு முன்னாடி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருந்தால் தான் சாப்பாட்டுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். பார்த்து போட்டுக்கோங்க. குக்கர் மூடி போட்டு விசில் போட்டாச்சுங்க கண்ணே. மூணு சவுண்டு வரட்டும் கண்ணே. மூணு சவுண்டு வந்துருச்சு கண்ணே. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம் கண்ணே. சவுண்ட் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தக்காளி சாதம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா கண்ணே? இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை தூவணும். சரிங்களா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க கண்ணு. நீங்கள் வேணும்னா நெய்யும் ஊற்றிக்கலாம். நான் நெய் ஊற்றலை. நீங்கள் நெய் கூட இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் கண்ணு, சாப்பாடு எப்படி இருக்குதுன்னு. நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க கண்ணு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உடனே செய்யணும், எங்காவது வெளியில் போயிட்டு வந்துட்டோம்னா இந்த மாதிரி சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். சரிங்களா கண்ணு? அரைஞ்சிட்டு அதை ஒவ்வொன்றா தாளிச்சிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிக்குதான்னு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க கண்ணு. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்களா கண்ணு? பாய் தங்கங்களா. இது லீலாமாவின் லைவின் சமையல். வணக்கம் வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்வளமுடன்.